Hello guys, welcome back to Agni Tamilan. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற ரிவர் தான் கூழாங்கல் ரிவர். ஓகேவா? வால்பாறையிலே ஒன் ஆஃப் the most எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ரிவர்னால் அது கூழாங்கல் ரிவர் தான். இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக போகுது, இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பயங்கரமாக இருக்குது. எல்லாம் குளிக்கிறாங்க. நாங்கள் வந்து குளிக்கவில்லை. பாருங்கள், எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. இது நல்லா இருக்குன்ற மாதிரி எல்லாம் சோப்பு ஷாம்பு எல்லாம் போட்டு சும்மா ஜாலியாக ஃபன்னாக குளிச்சுட்டு இருக்காங்க. நாமளும் குளிக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். இந்த சைடு நிறைய பேர் குளிக்கிறாங்க, இந்த சைடு யாரும் இல்லை. ஆழமாக தான் இருக்கு. ஆனால் தண்ணி அங்கே வந்து வர மாட்டேங்குது. கல் தாங்குதுங்க அது குஜா. ஏங்க இங்கேருந்து குதிக்கிறானம்மா? சோலி முடிஞ்சிருண்டியோய். நீலகிரி மரம் பாருங்களேன், அப்படியே எவ்வளோ தப்பமாகுது அப்பா. இதெல்லாம் எப்போ வச்ச மரமாக்கும்? இப்போ தான் ஃபேமஸ்ஸு இந்த வால்பாறை. ஓகே.